இந்த ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு பரீட்சை மத்திய நிலையங்களில் இன்று நடைபெற்றது. இம்முறை மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றியிருந்தனர்.
இவரிடம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு நிலையங்களுக்கு மேலதிகமாக விசேடமாக தாபிக்கப்பட்ட இன்னும் ஒரு நிலையமாக சேர்த்து மொத்தமாக இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு நிலையங்களிலே பரீட்சையை வெற்றிகரமாக நடாத்தி முடிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. அடுத்து பரீட்சை இப்பொழுது நிறைவேற்று விட்டது. அதனுடைய மதிப்பீட்டு பணிகளை பொறுத்தளவிலே நாளை பதினோராம் திகதி முதல் தொடர்ச்சியாக இதற்கான ஏற்பாட்டு பணிகளிலே நாங்கள் ஈடுபட இருக்கின்றோம். அந்த வகையிலே எதிர்வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொன்பதாம் திகதிகளிலே பிரதம பரீட்சகர்களுக்கான கூட்டத்தை நடாத்தி இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையோடு தொடர்புடையதான மதிப்பீட்டு பணிகளை நிறைவு செய்து வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபதாம் திகதிக்கு முன்பதாக இப்பரீட்சையினுடைய பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளோடு இருக்கின்றோம்.
இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மற்றும் சாதாரண தர பரீட்சை திகதிகளும் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் அறிவிக்கப்பட்டது.
கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் பத்தாம் திகதி ஆரம்பித்து டிசம்பர் ஐந்தாம் திகதி வரையிலே நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த வருடத்திற்குரிய கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை எதிர்வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரையிலே நடாத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.